ஒரு ப்ராடக்ட் பெரிய அளவில் பிரபலம் அடையணும் அப்படின்னா முக்கியமாக தேவைப்படுறது அந்த ப்ராடக்டை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த ஃபார்முலாவை சரியான முறையில் தெரிஞ்சு சேர்த்துட்டோம் அப்படின்னா பிரபலம் அடைய முடியும். இல்லை என்றால் நமக்கு வந்துட்டு ஒரு பிரபலமான ஒரு பர்சன் வந்துட்டு நம்முடைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணி கொடுக்கணும், பிராண்டிங் அம்பாசிடராக இருக்கணும். இல்லை இதை நான் முன்னின்றே நான் நடத்த போகிறேன், இது நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறப்போ அந்த ப்ராடக்ட் எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி அமைஞ்சிடும். அந்த மாதிரி தான் இப்போ tamil nadu டில் ஒரு ப்ராடக்ட் அமைஞ்சிருச்சு. அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Femi nine. இந்த ப்ராடக்டை முன்னாடி வந்து பிரபலப்படுத்தியவர் திருமதி நயன்தாரா, பிரபலமான நடிகை. ஸோ இவங்க பிரபலப்படுத்திய இந்த ப்ராடக்டை தீபா மதுரையிலிருந்து Diya Women's Care அப்படின்ற பேரில் நடத்தக்கூடிய நிறுவனத்திலேருந்து டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து மதுரையில் செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் வந்துட்டு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பீரியட் சார்ந்த இஷ்யூஸ்லேருந்து எப்படி ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருக்காங்க. ஏன் இந்த பேட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணணும், இதில் என்ன வகையான டெக்னாலஜி இருக்கிறது, இது தயாரிக்கவில்லை கண்டுபிடிக்கப்பட்டது, அப்போது இதில் நீங்கள் வந்து இணைஞ்சு எங்களோட நீங்களும் ஒரு பிஸ்னஸ் உமனாக மாறணும் அப்படின்னா அதுக்கு நாங்கள் எந்த விதத்தில் உங்களுக்கு வகுப்பு எடுப்போம், ஆயிரத்தில் ஒருத்தி அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலியமாகவே கிளாஸ் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். காரணம், இதை பற்றி நன்கு அறிந்து உங்களுடைய அனுபவங்களை கொண்டு தான் இதை நீங்கள் மக்களிடத்தில் கொண்டு போக முடியும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகிறாங்க. அதனால் இந்த காணொலியை பார்க்குறப்போ அவசியம் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம்.
மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோடய நேம் வந்து தீபா. நான் மதுரை தெப்பக்குளத்துலேருந்து வரேன். நாங்கள் என்ன ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபெமினைன் சானிட்டரி பேட்ஸ். மதுரையில் வந்து நான் ஸ்டாக்கிஸ்ட்டாக ஃபெமினைன் பிராண்ட் வந்து எடுத்திருக்கேன். நயன்தாரா மேம் வந்து ப்ராடக்ட்டை வந்து ரீசெண்டாக ஒரு ஒன் இயராக ப்ரொமோட் பண்ணாங்க. அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா ஃபெமினைன் சானிட்டரி பேட்ஸ் தான். அவங்களுமே ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபெமினைனோட நம்பகத்தன்மையில் தான் ஃபெமினைன்கிற பிராண்டை வந்து அவங்க மக்கள் இடத்துல வந்து கொண்டு வந்தாங்க. நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து பெண் தொழில் முனைவோருக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த ட்ரெ இந்த ப்ராடக்ட் பற்றி டீட்டெயில்ஸ் எதுவும் தேவை அப்படின்னா மார்னிங் லெவன்லேருந்து செவன் ஓ கிளாக் வந்து நம்ம மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறோம். அதில் நீங்கள் வரும்போது இந்த ப்ராடக்டான டீட்டெயில்ஸு, இது வந்து எப்படி ஹிஸ்ட்ரி எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். நம்மளோட மினிமம் வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வந்து பிஸ்னஸ் நாலேஜ் வந்து ஆயிரத்தில் ஒருத்தின்னு சொல்லிட்டு நம்ம பிஸ்னஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். நம்ம வந்து அதில் வந்து eleven to twelve o'clock, evening வந்து செவன் டு எயிட்டு இது வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம பிஸ்னஸோட டீட்டெயில்ஸ், ஏன்னா இது வந்து டக்குன்னு சொல்லி யாருக்குமே புரியாது. பட் நம்ம ஒன் மந்த்து டூ மந்த்து நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே வரும்போது அவங்க ஃபஸ்ட்டு என்னென்னா ஃபீட்பேக் தான். அவங்க ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெகுலராக நம்மகிட்ட பர்ச்சேசிங் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குது. உலகங்கிறது ரொம்ப பெருசு. எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். பிஸ்னஸ் வாய்ப்பும் நம்மகிட்ட இருக்குது. எடுத்ததுமே பிஸ்னஸ் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மதுரையில் உள்ள லேடிஸ் பிஸ்னஸ் ஏதாச்சும் பண்ணணும், நம்ம லைஃப்பில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னோடய காண்டாக்ட் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிஸ்னஸ் பற்றின ஹெல்ப் வந்து நான் சொல்ல தயாராக இருக்கேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து triple nine four five seven eight one five nine. ஏன் இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா, இப்போ பெண்களுக்கு வந்து யூட்ரஸில் வந்து அதிகமாக ப்ராப்ளம்ஸ் வருது. உதாரணத்துக்கு வெள்ளைப்படுதல், பிசிஓடி, இருபத்தஞ்சு பான பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மார்க்கெட்டில் இருக்கிற சாதாரண நாப்கின் யூஸ் பண்ணும்போது அவங்க ஒரு டென் டுவெண்ட்டி அப்புறம் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அதிகமான ப்ராப்ளம்ஸ் வந்து யூட்ரஸில் வருது. அதனால் அவங்க குழந்தையின்மை அந்த பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. அதனால் நம்ம ஃபெமினைன் பேட்ஸில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, ஒரு ஏஜ் அட்டன பொண்ணுங்க தொடர்ந்து ஒரு அவங்க மேரேஜுக்கு அப்புறம் தொடர்ந்து அவங்க வாழ்நாளில் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் வந்து நம்ம பீரியட்ஸ் டைம் வரும். அவங்க தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது ஃபெமினைன் மட்டும் அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க யூட்ரஸில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்களுக்கு வராது. அதுக்கு வந்து நூற்றுக்கு இரநூறு பர்சன்டேஜ் வந்து நம்ம ஷியூராக சொல்கிறோம்.
ஏன் அப்படின்னா இப்போ மாதவிடாய் காலங்களை வந்து ஹைஜீனிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி கொண்டு வந்துடுறோம். ஏன் அப்படின்னா இப்போ பிளாஸ்டிக் நாப்கின் யூஸ் பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரு மினிமம் ஒரு ஃபோர் ஃபைவ் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. சில பேர் அதை கூட சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாருமே லேடிஸ் ஃபுல்லாமே ஸ்கூல் காலேஜு வேலை எல்லாமே அந்த மாதிரி பார்க்குறனால அவங்களுக்கு இந்த டைம்ங்கிறது அவங்களுக்கு இல்லை. அதனால் இந்த ஹைஜீனை வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம ஃபெமினைன் பேட்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாப்கின் ஒரு பீஸ் யூஸ் பண்ணாலே போதும். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இதில் ஆனியான் இன்ஃப்ராரெட் மேக்னெட்டிக் நானோ கைட்டின்னு சொல்லிட்டு ஃபைவ் வித டெக்னாலஜி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஜெர்மனிய டாக்டர்கள் வந்து கண்டுபிடிச்ச ப்ராடக்ட். இது வந்து தயாரிப்பு கிடையாது. தயாரிப்புனா நீங்களும் நானும் ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரிக்கலாம். இது வந்து அந்த பீரியட்ஸ் டயத்தில் என்னென்ன ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு இதை கண்டுபிடிச்ச ப்ராடக்ட் தான் ஃபெமினைன்.
மார்க்கெட்டில் இருக்க லீடிங் பிராண்ட். ஓப்பன் பண்ணால் க்ளோஸ் பண்ண முடியாது. இதுவும் பிளாஸ்டிக், இதுவும் பிளாஸ்டிக். இதை இப்போ பிரித்தோம் அப்படின்னா நம்ம பேண்டீஸில் ஸ்டிக் பண்ணுவோம். ஸ்டிக் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த லேயரை தூக்கி போட்டால் மண்ணோட மண்ணாக மக்கி போகாது. நான் பேண்டீஸ்க்காக வேண்டி இங்கே டிஷ்யூ பேப்பரும் ஒரு கிளாத்தும் வச்சுருக்கேன். அதில் நான் வந்து இதை ஸ்டிக் பண்ணுறேன். ஸ்டிக் பண்ணிவிட்டு இப்போ இதுதான் பேண்டீஸ். இப்போ பேண்டீஸில் நம்ம ஸ்டிக் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ரைட். இப்போது ஏன் ஃபெமியானியானுக்கு மாறணும்? அஞ்சு டெக்னாலஜி இருக்குது. எக்ஸ்பிரி டேட்டு, மேனுஃபேக்சரிங் டேட்டு இங்கே எல்லாமே பிரிண்ட் ஆகிருக்கு. ஒன்பது லேயர், இந்த டெக்னால் டெக்னாலஜியோட டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் எஃப்டிஏ சிஇ சான்றிதழ், இதெல்லாமே இங்கே இருக்குது. ப்ராடக்டை ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சுன்னா இது ஃபுட் கிரேட் கவர். மறுபடியும் நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். எடுத்த ப்ராடக்ட் இங்கே வச்சுருக்கேன். இது முழுக்க முழுக்க சீல் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம எப்போ எடுக்கிறோமோ அப்போ தான் ஓப்பன் பண்ண முடியும். இது வந்து நமக்கு மண்ணோட மண்ணாக மக்கி போகிறதுக்கு உண்டான மெட்டீரியல் தான் இங்கே இருக்குது. இதையும் எடுத்து நான் இங்கே ஸ்டிக் பண்ணுறேன். இது எல்லாமே பேப்பர், சர்ஜிக்கல் காட்டன். இப்போ இதுலேயும் நான் வந்து ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ உறிஞ்சிக்கிற தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக வேண்டி நாம் ஒரு டெஸ்ட் பண்ணலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய வாட்டர் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மிக்ஸ் பண்ண ஒரு வாட்டர். நான் இதை வந்து எடுத்து எத்தனை எம்எல் அளந்து போடுறேன் அப்படின்னு பாருங்கள். இது அளவுகோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எம்எல் இருக்குது. ஒன் ஃபிஃப்டி எம்எல் இருக்குது. இந்த ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டரை வந்து நான் வந்து எக்ஸ் பிராண்டில் அப்ளை பண்ணுறேன். இது வந்து பீட்ரூட் கலர். உங்களுக்கு வீடியோவில் தெரியணுங்கிறதுக்காக நம்ம அப்ளை பண்ணுறோம். One fifty M L.
அப்போ நாலு அஞ்சு பேடு நம்ம மாற்றுற அளவுக்கு இது வந்து தாங்காது. பாருங்கள், நம்ம ட்ரெஸ்ஸில் வந்துடுது, பேண்டீஸில் வந்துடும், வெளியாயிடுது. இப்போ அதே நான் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். இதே ஒன் ஃபிஃப்டி எம்எல் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்முடைய பேடில் நான் அப்ளை பண்ணுறேன். இது இது வந்து ஒரு பேடு நம்ம போதும்னு சொல்கிறோம். உறிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும், லேயர் வந்து ட்ரையாக இருக்கும், ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் டைம் கொடுத்தாலும் இதில் வந்து மேல் லேயர் வந்து நம்ம நமக்கு ரொம்பவே ட்ரையாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இதில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போது இதில் எவ்வளோ ஃபுல்லாக ஆயிடுச்சு, எல்லாமே உங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. நீங்கள் அமுத்துனீங்க அப்படின்னா எல்லாமே வெளியே வரும். இப்போ கையில் வச்சு அமுத்துனேன்னா என்னோடய கை ஈரம் ஆகும், இதில் வெளியாகும். இந்த அளவுக்கு இருக்குது. இதே வந்து நம்மளோட நாப்கின் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் கூட எங்கேயுமே வெளியே ஆகலை, எங்கேயுமே வரல. எந்த அளவுக்கு அமுத்தினீங்கனாலும் ஈரங்கிற ஒரு உணர்வே இருக்கவே இருக்காது. அப்போ இதில் இருக்கிறதுக்கும் இதை அமுத்துனீங்கனாவே வெளியே தண்ணி எந்த அளவுக்கு வருது, இதில் வெளியவே வரல. இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லேயருமே, இது இந்த லேயர் பிளாஸ்டிக் லேயர், இது பர்ஃப்யூம் லேயர், இது வேஸ்ட்டு காட்டன், இதுவும் பிளாஸ்டிக். இது எல்லாம் யூஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா நம்ம ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும். இது வந்து பிளாஸ்டிக், காற்றோட்டமே இல்லை, பிளாஸ்டிக் லேயர். இப்போ இந்த அளவுக்கு தாங்காது. நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுருந்தீங்கனாலும் கவரேஜ் வந்து இருக்காது நமக்கு வந்து. இதே இங்கே வந்தீங்கன்னா இது சர்ஜிக்கல் காட்டன், இது அஞ்சு டெக்னாலஜி இருக்கக்கூடிய anion infrared magnetic nano chitin அஞ்சு டெக்னாலஜி. இதில் வந்து எங்கேயுமே நமக்கு வந்து எதுவுமே இல்லை, காலியாக இருக்குது. ஸோ இப்போ இப்போ பார்த்துக்கோங்க, இந்த டெமோவுக்கும் இந்த டெமோவுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இதில் இருக்கக்கூடிய ஜெல், இந்த ஜெல் தான் வந்து லாக்கிங் சிஸ்டம். ஒரு ட்ராப் கூட வாட்டர் வெளியில் எடுக்கவே முடியாது, ஜெல் தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து இப்படி தண்ணி இல்லை.
ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இது லாஸ்ட் லேயர். இதை பிரித்தோம்னா இப்படி பேப்பர் மாதிரி பிரிஞ்சிடும். எல்லாமே பயோடிகிரேடபிள். இதில் பிளாஸ்டிக்கே இல்லை. இதில் வந்து நமக்கு பிளாஸ்டிக் இருக்குது. இப்படி இழுத்தீங்கன்னா ரப்பர் மாதிரி வரும். ஸோ இதுதான் நீங்கள் நீங்கள் வந்து ஃபெமினைன் குட் ப்ராடக்ட், ஃபெமினைனுக்கு மாறிக்கோங்க.
இது வந்து நம்ம மோட்டிவ் என்னென்னா அனைத்து பெண்களுக்கும் கர்ப்பப்பை வந்து பாதுகாக்கணும் தான். அதே மாதிரி நம்ம பேண்டி லைனர் ஒரு ஐட்டம் இருக்குது நம்மகிட்ட. இது வந்து பீரியட்ஸ் டயத்தில் வந்து irregular periods, white discharge, P C O D problem அந்த மாதிரி உள்ளவங்க ஒரு தொடர்ந்து த்ரீ ஃபோர் மந்த் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து க்யூர் ஆயிடுது. ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கிறவங்க நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறது தான் ஃபெமினைன் ப்ராடக்ட்டு. என்னோடய WhatsApp number வந்து triple nine four five seven eight one five nine. Thank you sir.
என்ன நண்பர்களே, தீபா அவங்க நிறுவனத்திலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் எந்த விதத்தில் சிறப்பானது, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மகளிர்கள் என்னை தொடர்பு கொள்கிறப்போ உங்களுக்கு நான் எந்த விதத்தில் உதவி புரிவேன், எந்த விதத்தில் நாங்கள் கிளாஸ் எடுப்போம், காலையிலையும் சரி ஈவினிங் சரி எந்த டயத்தில் நாங்கள் கிளாஸ் எடுப்போம், ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பாங்க. அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வியோ டவுட்ஸோ இல்லை சார் நான் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலும் தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.